Lyca Productions Subaskaran presents super star Rajinikanth நடிப்பில் வேட்டையன் அக்டோபர் 10 முதல் உலகமெங்கும்.
இந்த மாதிரி ajith சார் பக்கத்தில் போய், சார் வந்து பர்த்டே பார்ட்டியில் ரொம்ப பிஸியாக இருக்காங்களாம், நம்ம இன்னொரு நாளைக்கு சந்திக்கலாம்னு சொன்னாங்க அப்படின்னு சொன்னோன்னே, ஓ அப்படியா அப்படின்னு சொல்லி ajith சார் எந்திரிச்சு அந்த புக்கே வந்து நான் விஷ் பண்ணேன்னு சொல்லுங்க அப்படின்னு சொல்லி அந்த அசிஸ்டன்ட் டைரக்டர் கையில் கொடுத்துட்டு, எ டே will come அப்படின்னு சொல்லிட்டு கோவமா சொன்னார்.
கோவத்தோட அந்த ஒரு வார்த்தையை சொன்னாங்க.
ஆமாம், கோவமா சொன்னார். எ டே will come அப்படின்னு கோவமா சொல்லிட்டு வேகமாக நடந்து போயிட்டார். விஜயை வச்சு விஷ்ணு படம் எடுத்து நல்லா ஓடிட்டு இருந்துச்சு. அதனால் அதே பேனரில் நம்மளும் நடிக்கணும்னு ajith சார் பிரியப்பட்டார். அதனால் வந்து அவர் ரொம்ப வில்லிங்காக இருந்தார். என்ன அவர் ஒரு சம்பளம் கேட்டார். அவர் வந்து அந்த நேரத்தில் 10 லட்சம் சம்பளம் கேட்டார். நாங்கள் வந்து ajith சார்கிட்ட சொன்னோம், இல்லை விஷ்ணு படத்தில் விஜய்க்கு வந்து நாங்கள் 3 லட்சம் தான் சம்பளம் கொடுத்தோம். சக நடிகர்கள் ஒருத்தருக்கு ஒருத்தர் பொறாமப்பட்டுக்கிறாங்க சார். ஒருத்தருக்கு ஒருத்தர் நீங்கள் அவர் முன்னுக்கு வந்துட்டா இவருக்கு பொறாம, இவர் இவரோட ஜாஸ்தி சம்பளம் வாங்கிட்டா அவருக்கு பொறாம, இப்படி தான் சினிமா உலகமே ஓடிக்கிட்டு இருக்கு. ஐயோ என்னோட அவர் ஜாஸ்தி வாங்குறாரு, அவர் நேத்திக்கு தானே வந்தார். ஒரு உதாரணத்துக்கு சொல்லணும்னா சிவகார்த்திகேயன், எல்லார் கண்களும் சிவகார்த்திகேயன் மேலே தான் இருக்கு. ajith சார் ஆரம்பத்தில் பட்ட அவமானங்கள், சினிமாவே வந்து டோட்டலாக போலித்தனமாக இருக்கிறது அப்படிங்கிறதெல்லாம் வந்து ajith சார் ஆரம்பத்திலே புரிஞ்சுக்கிட்டாரு. ajith சார் வந்து இந்த போலித்தனமான உலகத்தில் நம்மளும் ஒரு போலியான ஆளாக இருக்கக்கூடாது, நம்ம ஸ்க்ரீனில் நடிக்கிறோம், நம்மளை வந்து ஒரு நடிகனாக பார்த்தா போதும், நம்ம படத்தை பார்த்து ரசித்தா போதும், அதுக்கு மேலே ஒரு ரசிகன் வந்து ஒரு படி தாண்டி பால அபிஷேகம் பண்ணுறது.
சார், ஆனால் இப்போ ஒரு 10 பேர் எடுத்துக்கிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், 2 பேர் ajith சார் எடுத்த அந்த முடிவு சரின்னு சொல்றாங்க, 8 பேர் தப்பு தானே சொல்றாங்க.
ajith சார் வந்து எங்கே போனாலும் துரு துருன்னு பேசிடுவார். அதாவது வந்து மற்ற நடிகர்கள்லாம் என்னென்னா உள்ளுக்குள்ளே ஒன்று வச்சுட்டு திரையை போட்டுட்டு வேற ஒன்று வெளியில் பேசுகிறாங்க. ஆனால் ajith சார் அப்படி பண்ண விரும்பாத ஆள், எதையுமே வெளிப்படையாக சொல்லக்கூடிய ஆள். இப்போ ஒரு மேடைக்கு ajith சார் கூப்பிடுறாங்க, ஒரு மேடையும் நடந்துச்சு.
ரெட் நியூஸ் எல்லாருக்கும் வணக்கம், நமஸ்காரம், ஹாய் ஹலோ, நாங்கள் கௌதம். இன்னைக்கு இந்த கான்வர்சேஷன் யார் கூட இருக்க போகுது அப்படின்னா, ரஜினி சாரை ஹீரோவா bairavi அப்படிங்கிற ஒரு படத்துல அறிமுகப்படுத்தின ஒரு director and Vijay sir outside பேனர்ல வந்து விஷ்ணு அப்படிங்கிற ஒரு படம் பண்ண ஒரு ப்ரொடியூசர், ஆஸ்கர் மூவி எம் பாஸ்கர் சாரினுடைய பையன் பாலாஜி பிரபு சார் நம்ம கூட இருக்கிறாங்க. வணக்கம் சார்.
வணக்கம், நல்லா இருக்கேன்.
சார் நல்லா இருக்கீங்களா சார்?
நீங்கள் எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கிறேன் சார். ரொம்ப நாள் கழிச்சு திருப்பி சந்திச்சிருக்கோம்.
ஆமாம் ஆமாம்.
நிறைய பழைய விஷயங்கள் உங்ககிட்ட இருந்து கேட்டு தெரிஞ்சுக்கிறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருந்தது அந்த பழைய இன்டர்வியூல. இன்னைக்கும் வந்து நம்ம நிறைய பேச போறோம் சார். இன்னைக்கு நம்ம ajith சாரை பத்தி நிறைய பேச போறோம் சார். காதல் ரோஜாவேன்னு ஒரு படம் ajith சார் தான் வந்து பண்ண வேண்டியது, அதுக்கப்புறம் ajith சார் பண்ணலை. என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத நான் தெளிவாக கேட்டு தெரிஞ்சுக்கலாம்னு நினைக்கிறேன் சார். எப்படி உங்களுக்கு ajith சார் எங்க அறிமுகமானாங்க?
அதாவது வந்து விஷ்ணு படம் விஜய் சாரை வச்சு ஃபஸ்ட் அவுட் சைட் பேனரில் நான் ப்ரொடியூஸ் பண்ணேன். அதுக்கப்புறம் வந்து அந்த படம் முடிஞ்ச உடனே எஸ்எஸ்சி சார்கிட்டையும் விஜய் சார்கிட்டையும் 1 லட்ச ரூபா அடுத்த படத்துக்கு அட்வான்ஸ் கொடுத்துருந்தேன் நான். அதனால் வந்து எஸ்எஸ்சி சார் வந்து அப்பா கிட்ட சொன்னார், ஒரு 1 இயர் வெயிட் பண்ணுங்க, நிறைய பேர் புதுசாக உள்ள கம்பெனிலாம் கேட்டு வராங்க, அதனால் வந்து ஒரு 1 இயர் வந்து வெயிட் பண்ண முடியுமா அப்படின்னு கேட்கும்போது அப்பா எஸ்எஸ்சி சார்ட்ட சொன்னார், சார் 1 இயர்னால் ரொம்ப லாங் டைமாக இருக்கே, நான் அதுக்கு வரைக்கும் ப்ராஜெக்ட் பண்ணாமல் இருக்கிறது ஐடியில் இருக்கிறது ஒரு மாதிரி இருக்குமே, ஏன்னா விஷ்ணுன்னு ஒரு ஹிட் படத்தை கொடுத்துட்டு அடுத்து உடனே ஒரு படம் எடுக்கலைன்னா ஒரு மாதிரி இருக்குமே, என்ன செய்யறது அப்படின்னும் போது எஸ்எஸ்சி சார் தான் சொன்னார், இல்லை அஜித்னு ஒருத்தர் இருக்கார், இப்போ வந்து ராஜாவின் பார்வையில் கூட விஜயோட பேர் பண்ணி ஒரு கேரக்டரில் நடிச்சிட்டு இருக்காரு, அவரை நீங்கள் ஹீரோவாக போடுங்க, அவர் இப்போ அப்கமிங் ஹீரோவாக இருந்துட்டு இருக்காரு அப்படின்னு எஸ்எஸ்சி சார் தான் அஜித்தை வந்து புக் பண்ண சொல்லி அப்பா கிட்ட சொன்னது
விஜய் சாரோட அப்பா ajith சாரை ரெஃபர் பண்ணியிருக்காரு அந்த டைம்ல.
அந்த டைம்ல.
ஓகே, ஓ.
ஓகேவா? அப்போ நாங்கள் வந்து சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு எங்கிட்ட அப்பா கேட்டார், யாரா அப்படின்னு கேட்டார். நான் சொன்னேன் அமராவதி இதெல்லாம் படங்கள்லாம் நடிச்சிருக்காரு அப்படின்னு சொல்லும்போது அப்பா ஓகே நம்ம போய் அவரை மீட் பண்ணுவோம் அப்படின்னு நாங்கள் டிசைட் பண்ணோம். அந்த நேரத்தில் இன்னொரு முக்கியமான விஷயம் சொல்லணும். ajith சாரை முத முதல்ல எப்போ நான் பார்த்தேன் அப்படிங்கிற ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான மேட்ரு. அது என்ன அப்படின்னா, ஒரு பிரபல இயக்குனர், அந்த காலத்தில் பிரபல இயக்குனராக இருந்த ஒரு இயக்குனருடைய பிறந்த நாள் விழாக்கு ஒரு 5 ஸ்டார் ஹோட்டலுக்கு ajith சார் வராரு. அந்த விழாவில் நானும் இருந்தேன். அப்போ ajith சார் வந்து அந்த டைரக்டருக்கு விஷ் பண்ணுறதுக்காண்டி ஒரு பொக்கே கொண்டுட்டு வந்திருக்காரு. அந்த டைரக்டர் வந்து ஒரு பர்சனல் ரூமில் வந்து பார்ட்டி பண்ணிக்கிட்டு இருக்காரு. நிறையா நடிகர்களோட நிறையா தயாரிப்பாளர்கள்லாம் அந்த ரூமில் இருக்காங்க. அப்போ வந்து ajith சார் வந்து அந்த டைரக்டரோட அசிஸ்டண்ட்டை கூப்பிட்டு இந்த மாதிரி நான் வந்திருக்கேன் அஜித்துன்னு சொல்லுங்க அப்படின்னு சொன்னோன்னே அந்த டைரக்டர் வந்து அந்த ரூம்குள்ளே போனவர் ரொம்ப நேரமாக வெளியில் வரவே இல்லை. ajith சார் ரொம்ப நேரமாக காத்துட்டு இருந்தார். நான் வந்து தற்செயலாக அந்த லாபியில் இருந்து டின்னர் சாப்பிட்டுக்கிட்டு இருந்தேன் நைட்டில், புரியுதா உங்களுக்கு?
Okay okay.
அப்போ வந்து நான் ajith சாரை நோட் பண்ணிகிட்டு இருந்தேன். அப்போ ajith சார் அந்த அந்த மேனேஜர் வரலையேன்னு கொஞ்சம் ஒரு மாதிரி டென்ஷனாகவே வெயிட் பண்ணிகிட்டு இருந்தார். ஒரு ரொம்ப நேரம் கழித்து அந்த மேனேஜர் வெளியில் வந்து, அதாவது மேனேஜர் இல்லை அசிஸ்டன்ட் டைரக்டர், அவர் வெளியில் வந்து இந்த மாதிரி ajith சார் பக்கத்தில் போய், சார் வந்து பர்த்டே பார்ட்டியில் ரொம்ப பிஸியாக இருக்காங்களா, நம்ம இன்னொரு நாளைக்கு சந்திக்கலாம்னு சொன்னாங்க அப்படின்னு சொன்னோன்னே, ஓ அப்படியா அப்படின்னு சொல்லி ajith சார் எந்திரிச்சு அந்த புக்கே வந்து நான் விஷ் பண்ணேன்னு சொல்லுங்க அப்படின்னு சொல்லி அந்த அசிஸ்டன்ட் டைரக்டர் கையில் கொடுத்துட்டு எ டே will come அப்படின்னு சொல்லிட்டு கோவமாக சொன்னார்.
Assistant director கோவத்தோட அந்த ஒரு வார்த்தையை சொன்னாங்க.
ஆமாம், கோவமாக சொன்னார். எ டே will come அப்படின்னு கோவமாக சொல்லிட்டு வேகமாக நடந்து போயிட்டார். இந்த இன்ஸ்டண்ட்டாக நான் கண்ணால் பார்த்தேன்.
அந்த நாள் வருங்கிற ஒரு ஸ்ட்ராங்கான வார்த்தையை சொல்லிட்டு போயிட்டாங்க.
சொல்லிட்டு போயிருக்காரு, சொல்லிட்டு போனார். அது இன்னொரு விஷயம் என்னன்னா, அந்த இயக்குனர் ajith சார் பிரபல நடிகராக மாறினதுக்கப்புறம் அவரை வச்சு ஒரு படம் பண்ணுறதுக்கு எவ்வளவோ முயற்சி பண்ணார், தலைகீழ் நின்று பார்த்தாரு. ஆனால் ajith சார் அவரை பக்கத்துலேயே நெருங்க விடலை. இந்த இன்ஸ்டண்ட்டை மனசில் வச்சுட்டு தான் பண்ணியிருப்பாருன்னு நான் நினைக்கிறேன்.
அந்த டே வந்துருச்சு.
இதுவும் நான் கேள்விப்பட்ட விஷயம், அது நான் பார்த்த விஷயம்.
Okay okay. So இப்படி ஒரு அனுபவங்கள் இருந்திருக்கு அந்த டைம்ல ajith சாருக்கு இல்லையா?
ஆமாம்
நிறைய அவமானங்கள், காத்திருக்க வைக்கிறது, இந்த மாதிரி.
ஆமாம் ஆமாம் இருந்துச்சு
சார், சக நடிகர்கள், சக கலைஞர்கள் எல்லாம் ஒண்ணா பயணிக்கிறவங்க, அவங்களுக்குள்ளே இந்த இது இருக்குமா சார்?
சார். சக நடிகர்கள் ஒருத்தருக்கு ஒருத்தர் பொறாமைப்பட்டுக்கிறாங்க சார். ஒருத்தருக்கு ஒருத்தர், நீங்கள் அவர் முன்னுக்கு வந்துட்டா இவருக்கு பொறாமை, இவரோட ஜாஸ்தி சம்பளம் வாங்கிட்டா அவருக்கு பொறாம. இப்படி தான் சினிமா உலகமே ஓடிக்கிட்டு இருக்கு. ஐயோ என்னோட அவர் ஜாஸ்தி வாங்குறாரு, அவர் நேத்திக்கு தானே வந்தார். ஒரு உதாரணத்துக்கு சொல்லணும்னா சிவகார்த்திகேயன், எல்லார் கண்களும் சிவகார்த்திகேயன் மேலே தான் இருக்குது. இன்றைக்கி அவர் கிட்டத்தட்ட 50 கோடி ரூபா வாங்குற ஸ்டாராக மாறிட்டார். ஆனால் எல்லாரும் என்ன நினைக்கிறாங்க, நம்ம தான் அவரை இன்ட்ரடியூஸ் பண்ணோம். இப்போ சிவகார்த்திகேயன் சமீபத்தில் ஒரு மேடையில் கூட பேசியிருந்தார். இந்த மாதிரி வந்து ஒருத்தரை குறிப்பிட்டு பேசியிருந்தார், அது யாருன்னு எல்லாருக்கும் தெரியும். அந்த மாதிரி ஈகோ கிளாஷ்லாம் சினிமா இண்டஸ்ட்ரியில் நடக்கிறது ரொம்ப சகஜம்தான். ரெண்டாவது வந்து ஒரு வளர்ந்து வர நடிகர்கள் இருக்கிற போது அவங்கள இவங்க மதிக்காம தான் நடந்துக்குவாங்க. இவங்க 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 வந்து என்னமோ வானத்துலேருந்து குதிச்ச மாதிரி, கடவுளோட குழந்த மாதிரி அப்படி தான் இவங்க நடந்துக்கிறாங்க இந்த ஹீரோஸ்லாம்.
ஆரம்பத்துல.
அது வந்து அவங்களுக்கு அது புரிய மாட்டேங்குது. அவங்களும் ஒரு சக மனிதர்கள் தான் அப்படிங்கிறது புரிய மாட்டேங்குது. அது ஏன்னு எனக்கு தெரில. அந்த மாதிரி நடந்த ஒரு விஷயந்தான் இப்போ ரஜினி சார் super star இன்னைக்கு அவர் பார்க்காத அவமானங்களா? அவரே ஒரு மீட்டிங்கில் சொல்லியிருந்தார், இந்த மாதிரி வந்து ஒரு ப்ரொடியூசர் என்னை வந்து ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு வர சொல்லி நிராகரிச்சிட்டாரு, திருப்பி போகிறதுக்கு கார் கூட கொடுக்கல, நான் கோடம்பாக்கம் ஏவிஎம் ஸ்டுடியோவிலேருந்து ராயப்பேட்டா வரைக்கும் நடந்தே வந்தேன்னு சொல்லியிருந்தார் ரஜினி சார் ஒரு விஷயத்தில். அந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்களை ரஜினி சார் பார்த்து தான் சூப்பர் ஸ்டாராக வந்திருக்காரு. அதுக்கப்புறம் விஜயகாந்த் சார் ஒரு பேட்டியில் சொல்லியிருந்தார். என்ன சொல்லியிருந்தாருன்னா, இது அவர் சாப்பிட்றதுக்காண்டி ஒரு வாய் எடுத்து வச்சிருக்காரு தட்டில், அந்த தட்டை வந்து ஒரு ப்ரொடக்ஷன் மேனேஜர் பிடுங்கிட்டு ஹீரோயின் ரெடி ஆகிட்டாங்க எந்திரிச்சு வாங்க அப்படின்னாரா. சாப்பிட்டு வந்துடுறேன் சார் அப்படின்னாரு. அப்புறம் பார்க்கலாம் சாப்பாடெல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு விஜயகாந்த் சாரை வந்து கையை கழுவிட்டு போய் அந்த ஹீரோயின் முன்னாடி நடிச்சிருக்காரு.
Production manager.
Production manager production மேனேஜர்லாம் நிறைய பண்ணுவாங்க, நிறைய சேட்டையெல்லாம் பண்ணுவாங்க சினிமாவில். அப்போ விஜயகாந்த் சார் பாப்புலர் இல்லாத காலத்தில் இந்த மாதிரி ஒரு இன்சிடென்ட் நடந்துச்சு. அப்போ விஜயகாந்த் சார் ஒரு முடிவுக்கு வந்ததுக்கு, நான் வந்து எல்லாருக்கும் சாப்பாடு போடணும், வயிறு நிறைய சாப்பாடு போடணும், எல்லாரையும் சந்தோஷமாக வச்சுக்கணும், இந்த சாப்பாடுங்கிற விஷயத்தில் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கும்போது யாரையும் எந்திரிக்க சொல்லக்கூடாது அப்படின்னு ஒரு ரூல்ஸ் போட்டு அவர் எல்லாருக்கும் சாப்பாடு போட்டார், யூனிட்டில் உள்ளவங்களுக்கு எல்லாம். அதுக்கு ஒரு காரணம் இதுதான் அப்படின்னு ஒரு பேட்டியில் விஜயகாந்த் சாரே சொல்லியிருக்காரு. ஆமாம். அப்புறம் விஜய் சார் முதல்ல வரும்போது தகர டப்பா மூஞ்சின்னு விமர்சனம் வந்துச்சு, அது இதுன்னு ஏகப்பட்ட விமர்சனம் வந்துச்சு.
நிறைஞ்ச டப்பா மூஞ்சி.
அப்புறம் ajith சாருக்கும் அதே மாதிரி நிறைய விமர்சனங்கள்லாம் வந்துச்சு. அதெல்லாம் தாண்டி தான் ajith சார் ஜெயிச்சார். அதுவும் இல்லாமல் ajith சார் 1 2 3 தடவை வந்து ஆக்சிடெண்ட் ஆகி உடம்பு முடியாமல் போய் நடிக்க மாட்டார் திருப்பி அப்படிங்கிற மாதிரிலாம் ஒரு சுச்சுவேஷன் இருந்துச்சு. அதெல்லாம் தாண்டி மீறி தான் ajith சார் இன்னைக்கு ஒரு அல்டிமேட் ஸ்டாராக இருக்கார்.
ஸ்டாரா இருக்கிறாங்க. இன்னைக்கு நம்ம திரையில ரசிக்கிறவங்களுக்கு பின்னாடி இவ்வளோ அவமானங்கள், வலிகள் இருக்குங்கிறத அது இப்படி நீங்க சொல்லி தான் எங்களால தெரிஞ்சுக்க முடியுது.
ஆமாம், வழிகள் இருக்குது.
ஓ! இதெல்லாம் தாண்டி தான் அவங்க வந்து இன்னைக்கு இவ்வளோ பெரிய நட்சத்திரங்களா மாறி இருக்காங்க.
எல்லாருமே தாண்டி தான் சார் வரணும்.
வரணும் இல்லைங்களா சார்? சார் அதுக்கப்புறம் உங்களோட அந்த காதல் ரோஜா அந்த ப்ராஜெக்ட் என்னாச்சு சார்? ajith சாரை வச்சு பண்ண வேண்டியது என்னாச்சு சார் அது?
ஆமாம், நான் சொன்னேன் இல்லையா, ajith சாரை வச்சு எடுக்கலாம்னு டிசைட் பண்ணோம்னு. இப்போ ajith சாரை வந்து வான்மதி படத்தில் நடிச்சிட்டு இருக்காரு.
எனக்கு தெரிஞ்சு 96 ஆரம்ப காலகட்டம்னு நினைக்கிறேன். அப்போ வான்மதி ஷூட்டிங்கில் நானும் அப்பாவும் போய் ajith சாரை பார்க்குறோம். பார்த்தோன்னா அவர் அப்பாவை பற்றி நல்லா தெரிஞ்சு வச்சுருந்தார். வாங்க சார் அப்படின்னு சொல்லி ரொம்ப வில்லிங்காக கூப்பிட்டு சந்தோஷமாக அவரை எங்ககிட்ட பேசிகிட்டு இருந்தார். நீங்கள் ஒரு படம் எங்கள் பேனரில் நடிக்கணும், ஆஸ்கார் மூவிஸ் பேனரில் அப்படின்னு சொல்லும்போது அவர் வந்து ரொம்ப சந்தோஷப்பட்டார். அதுக்கு இன்னொரு காரணமும் இருந்துச்சு. ஏன்னா அப்போ தான் வந்து விஜயை வச்சு விஷ்ணு படம் எடுத்து நல்லா ஓடிட்டு இருந்துச்சு.
ம் ம்
அதனால் அதே பேனரில் நம்மளும் நடிக்கணும்னு ajith சார் பிரியப்பட்டார். அதனால் வந்து அவர் ரொம்ப வில்லிங்காக இருந்தார். என்ன அவர் ஒரு சம்பளம் கேட்டார். அவர் வந்து அந்த நேரத்தில் 10 லட்சம் சம்பளம் கேட்டார்.
10 லட்சம் பெரிய தொகை அப்போ இல்லையா சார்?
ஆமாம், பெரிய தொகை. அப்போ அவருக்கு அது பெரிய தொகையாக எங்களுக்கு தோணுச்சு. ஆமாம், இன்னைக்கு வந்து ஒன்றுமே கிடையாது, அது வேற விஷயம்.
ஓகே.
நாங்கள் வந்து ajith சார்கிட்ட சொன்னோம், இல்லை விஷ்ணு படத்தில் விஜய்க்கு வந்து நாங்கள் 3 லட்சம் தான் சம்பளம் கொடுத்தோம், இப்போ வந்து உங்களுக்கு 5 லட்சம் தரோம், நீங்கள் நடிச்சு கொடுங்க அப்படின்னும் போது அவர் அந்த சம்பளத்துலேருந்து இறங்கி வர்றதுக்கு கொஞ்சம் யோசிச்சார். அப்போ அவருக்கு சில கமிட்மெண்ட்ஸ்லாம் வேறு இருந்துச்சு. அப்புறம் நாங்கள் வந்து இந்த சம்பளம் கொடுத்து எடுத்தால் அதுக்கேற்ற வியாபாரம் ஆகுமா என்ன ஏதுங்கிற ஒரு சின்ன தயக்கம் எங்களுக்கும் இருந்துச்சு. அதனால் நாங்களும் தொடர்ந்து அவரை ஃபாலோ பண்ணல. அதோட அந்த விஷயம் முடிஞ்சு போச்சு. ajith சாரை நாங்கள் அப்ரோச் பண்ண விஷயம். அதனால தான் ajith சார் காதல் ரோஜாவில் நடிக்காமல் போயிட்டார்.
நடிக்கும்.
இல்லைன்னா அவர் தான் நடிக்க வேண்டியது இந்த ப்ராஜெக்டில். அதுக்கப்புறம் நாங்கள் வேற ஒரு ஹீரோ யார் போடலாம் அப்படின்னும் போது KR sir அந்த படத்துக்கு டைரக்டர். அவர் வந்து சொன்னார், சிவகுமார் சார் வந்து சன்னு சூர்யா வந்து ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்காரு.
அந்த டைம்ல அப்பதான்.
ஆமாம், அந்த டைமில் அவர் இன்னும் நடிக்கவே இல்லை, நேருக்கு நேர்லாம் நடிக்கவே இல்லை, ட்ரை பண்ணிட்டு இருக்காரு. நம்ம வந்து சிவகுமார் சார் சன்னை பார்த்தா என்னன்னு சொல்லிட்டு சிவகுமார் சார் சன்னு வந்தார். வந்து ஆடிஷன்லாம் வந்தார். வந்த நேரத்தில் தான் அவருக்கு வந்து நேருக்கு நேர் அதே பீரியடில் ஒரு ஷார்ட் பீரியடில் கமிட் ஆயிடுச்சு. அப்புறம் அவரும் வந்து சார் என்னால் இதில் நடிக்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு போனார். நேரம் வந்து சொல்லிட்டு போனார். அதுக்கப்புறம் நாங்கள் வந்து பிரசாந்தை புக் பண்ணோம்.
Top star Prashanth.
ஆமாம், டாப் ஸ்டார் பிரசாந்தை புக் பண்ணோம். பிரசாந்த் வந்து அப்போ பெரிய மார்க்கெட்டில் இல்லாமல் இருந்தார். அவருக்கு 10 லட்ச ரூபா அட்வான்ஸ் கொடுத்து, இல்லை 10 லட்ச ரூபா சம்பளம் பேசி 2 லட்ச ரூபா அட்வான்ஸ் கொடுத்து பிரசாந்தை நாங்கள் புக் பண்ணோம். அக்ரிமெண்ட்லாம் போட்டுட்டோம். அதுக்கப்புறம் பூஜைக்கு இன்விடேஷன்லாம் பிரசாந்த் ஹீரோன்னு போட்டு காதல் ரோஜாவேன்னு அடித்து பூஜையெல்லாம் நடந்துச்சு. ஆனால் அந்த பூஜை அன்னைக்கு பிரசாந்தும் தியாகராஜன் சாரும் வரல. அது அப்பாவுக்கு ரொம்ப கோபமாயிருச்சு. ஏன் இவங்க வரல, ஒரு ஹீரோ வராமல் பூஜை நடக்கும்போது அது எல்லாருமே வாங்க வர வியாபாரம் பண்ணுறவங்கெல்லாம் என்ன நினைப்பாங்க, ஏன் ஹீரோ வரல அப்படின்னு ஒரு தயக்கம் இருக்கும்.
யோசிப்பாங்க.
அப்போ அப்பா கொஞ்சம் கோபமாக இருந்தார். அது ஒரு 2 நாள் கழித்து அப்பாவோட கோவம்லாம் தணியறதுக்காண்டி வெயிட் பண்ணியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். 2 நாள் கழித்து பிரசாந்தும் தியாகராஜன் சாரும் அப்பாவோட ஆஃபீஸ்க்கு ஒரு ஈவினிங் வந்தாங்க. வந்து சார் வரலாமா அப்படின்னா, வாங்க அப்படின்னா, நீங்கள் என் மேலே கோபமாக இருப்பீங்கன்னு எனக்கு தெரியும் அப்படின்னு தியாகராஜன் சார் சொன்னார். ஆமாம், நிச்சயமாக உங்கள் மேலே கோபமாக தான் இருக்கேன், அட்வான்ஸ் வாங்கிட்டு பூஜைக்கு வரலைன்னா என்ன அர்த்தம் அப்படின்னும் போது தியாகராஜன் சார் சொன்னார், சார் கோவப்படாதீங்க சார், நீங்கள் ஒரு சீனியர் டேரக்டர், சீனியர் ப்ரொடியூசர், உங்கள் பேனர் ஆஸ்கார் மூவிஸ் ஒரு ரெப்யூட்டட் பேனர், உங்கள் பேனரில் வந்து நீங்கள் பிரசாந்தை புக் பண்ணி ஒரு படம் எடுக்கிறதுக்கு நீங்கள் டிசைட் பண்ணது எனக்கு ரொம்ப சந்தோஷம். ஆனால் வந்து சங்கர் வந்து ஜீன்ஸ்னு ஒரு படம் எடுக்க போகிறாரு, அந்த படத்தில் நடிக்கிறதுக்கு பிரசாந்த் கேட்குறாரு. அவர் என்ன கண்டிஷன் போடுறாருன்னா எந்த கமிட்மெண்ட்டுமே இருக்கக்கூடாது, அப்படின்னு சொல்கிறாரு. நாங்கள் சொன்னோம், இல்லை காதல் ரோஜான்னு ஒரு படம் இப்போ தான் அட்வான்ஸ் வாங்கியிருக்கோம், அது ஒரு ஷார்ட் டைம் ப்ரொடக்ஷன் தான், சீக்கிரமாக முடிச்சுட்டு ஒரு 45 நாளில் வந்துடுறோம் அப்படின்னு நாங்கள் எவ்வளோ சொல்லி பார்த்தோம். ஆனால் சங்கர் என்ன சொல்ல, 15 டேஸில் நான் ஷூட்டிங் போக போகிறேன், எல்லாமே ஃபாரின் லொக்கேஷன்ஸு, அதனால் அந்த அக்ரிமெண்ட்டை கேன்சல் பண்ணிட்டு வந்தீங்கன்னா ஒரு வாரத்துக்குள்ளே நான் வந்து பிரசாந்த் வந்து ஜீன்ஸ் படத்தில் புக் பண்ணுறேன், இல்லைன்னா நான் வேறு ஆர்டிஸ்ட் போட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்கிறார் சார். எனக்கு தெரிஞ்சு பிரசாந்துக்கு வந்து இது ஒரு நல்ல வாய்ப்பாக இருக்கிற மாதிரி எனக்கு தோணுது. நீங்கள் வந்து உங்கள் பையன் மாதிரி பிரசாந்தை நினச்சி இந்த அக்ரிமெண்ட்டை கேன்சல் பண்ணி கொடுங்க சார் அப்படின்னு சொல்லிட்டு தியாகராஜன் சார் சொல்கிறாரு.
தியாகராஜன் சார் சொல்றாரு.
அப்போ தியாகராஜன் சார் ஒரு வார்த்தை சொல்கிறாரு, சார் நீங்கள் 2 லட்சம் அட்வான்ஸ் கொடுத்தீங்க, நான் வந்து 2 லட்சம் ப்ளஸ் 2 லட்சம் 4 லட்சம் உங்களுக்கு கொடுத்துட்றேன், இது காம்பன்சேஷனா அப்படின்னு சொல்கிறாரு.
ம் ம்.
அப்போ அப்பா சொல்கிறாரு, என்ன தியாகராஜன் எப்படி பேசுகிறீங்க, நீங்கள் ஒரு உங்கள் பையன் மாதிரின்னு எப்படி எப்போ ஒரு வார்த்தை சொல்லிட்டீங்களோ அப்போவே நான் அந்த அக்ரிமெண்ட்டை கேன்சல் பண்ணி கொடுக்கலான்னு முடிவு பண்ணிட்டேன். நீங்கள் நான் கொடுத்த 2 லட்சம் அட்வான்ஸை மட்டும் நீங்கள் திருப்பி கொடுங்க, வேறு எதுவுமே எனக்கு வேண்டாம், நீங்கள் கொடுத்தீங்கன்னா நான் கேன்சல் பண்ணி கொடுக்குறேன்னா அவங்க கையோட பணம் எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. பணத்தை பிரசாந்த் தான் அப்பா கையில் கொடுத்தாரு.
கொடுத்தாரு. ம் ம்.
கொடுத்துட்டு அங்கிள் ஆசீர்வாதம் பண்ணுங்க அப்படின்னோடனே அப்பா வந்து பிரசாந்தை வந்து நல்லா வா தம்பி அப்படின்னு சொல்லி ஆசீர்வாதம் பண்ணார். அந்த இடத்துல பிரசாந்த் தியாகராஜன் 2 பேரும் ஒரு ப்ராமிஸ் பண்ணியிருக்காங்க அப்பா கிட்ட. என்னென்னா, பிரசாந்த் பெரிய நடிகராக வந்துட்டார்னா நிச்சயமாக ஆஸ்கார் மூவிஸ் பேனரில் நம்ம பேனரில் மறுபடியும் நாங்கள் ஒரு படம் பண்ணி தருவோம், இது உறுதி சார், இது ப்ராமிஸ் சார் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ம் ம் ம்.
அது சில காரணங்களால் நடக்கலை. ஆனால் வந்து பிரசாந்தும் தியாகராஜன் சாரும் இன்றைக்கும் எங்கள் ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸாக இருக்காங்க, பேசிக்கிட்டு தான் இருக்காங்க.
பேசிக்கிட்டு தான் இருக்கிறாங்க. சரிங்க சார். ஓகே. அதுக்கப்புறம்
அதாவது இதில் இன்னொரு விஷயம் என்னென்னா, இந்த படத்தில் முதல்ல ajith நடிக்க வேண்டியிருந்து, அதுக்கப்புறம் சூர்யா நடிக்க வேண்டியிருந்து, அதுக்கு பிரசாந்த் நடிக்க வேண்டியிருந்து, அப்புறம் நாங்கள் ஒரு புது முகத்தை போட்டு எடுத்தோம்.
சூர்யா நடிக்க வேண்டியது இருந்து
இந்த புது முகத்தை போட்டு எடுத்ததுனால எங்களுக்கு அந்த காலத்திலே 1 கோடி ரூபா நஷ்டம், 1 கோடி நஷ்டம் அந்த காலத்தில்.
1 கோடியா?
ஆனால் இளையராஜா சார் வந்து அந்த படத்துக்கு music, Ilaiyaraaja sir 9.5 songs போட்டு கொடுத்துருந்தாரு, எல்லாம் சூப்பர் சாங்ஸு. ஆனால் என்ன, அதான் சொல்கிறேன்ல, அந்த நேரம் புதுமுகத்தை போட்டு அந்த பர்ஃபார்மன்ஸ் சரியில்லாமல் போய், அது டைம் தான் சொல்லணும், அது சரியாக ஓடாமல் போய் எங்களுக்கு பெரிய நஷ்டமாச்சு.
ம் ம் ம். அப்போ அந்த நஷ்டமான டைம்ல இந்த 3 ஹீரோக்கள் நம்ம மைண்ட்ல வந்திருப்பாங்கல்ல சார்?
இல்லை, 3 ஹீரோக்கள் நடிச்சிருந்தா பெரிய லாபமாக வந்திருக்கும். ajith நடிச்சிருந்தாலும் நல்லா இருந்திருக்கும், சூர்யா நடிச்சிருந்தாலும் நல்லா இருந்திருக்கும்.
ம். நல்லா இருந்திருக்கும்.
அது மட்டும் இல்லாமல் சூர்யாவை இன்ட்ரடியூஸ் பண்ண பேனருங்கிற நேமும் கிடைச்சிருக்கும்.
நேமும் கிடைச்சிருக்கும்.
அப்புறம் பிரசாந்தே நடிச்சிருந்தாலும் சூப்பர் ஸ்டாராக சூப்பராக இருந்திருக்கும். எதுவுமே நடக்காமல் போச்சு.
உண்மை இல்லையா
அதான் டைம்.
சார்? அதுக்கப்புறம் ajith சாரை பார்க்க முடிஞ்சது, பேச முடிஞ்சதுக்கான வாய்ப்பு கிடைச்சதா சார்?
ஆமாம், ajith சாரை வந்து அதுக்கப்புறம் வந்து நான் பார்த்தேன், ஒரு தடவை பார்த்தேன்.
ம். ம் ம்.
அது எப்போ அப்படின்னா, ajith sir வந்து 2000 கடைசியிலேன்னு நினைக்கிறேன்.
ம்.
அப்போ வந்து ajith சாருக்கு மேரேஜ் எல்லாம் ஆயிடுச்சு, ஷாலினியோட மேரேஜ் ஆயிடுச்சு.
ம் ம்.
இப்போ 2000 கடைசியில், எனக்கு மாதம்லாம் கரெக்டாக ஞாபகம் இல்லை, அப்போலோ ஹாஸ்பிட்டல் கிரீம்ஸ் ரோட்டில் ajith sir வந்து ஒரு ஆப்ரேஷன் பண்ணி அட்மிட் ஆயிருந்தார்.
ஆக்சிடென்ட்னால.
ஆக்சிடென்ட்னால ஆப்ரேஷன் நடந்து அதில் வந்து ரூமில், ப்ரைவேட் ரூமில் ரெஸ்ட் எடுத்துக்கிட்டு இருந்தார்.
ம்.
அந்த நேரத்தில் வந்து நான் இந்த மாதிரி இருக்காரு அப்படின்னு சொன்னோன்னே, எனக்கு எங்கள் வீடு ராயப்பேட்டையில் தான், பக்கத்தில் தான். சரி ajith சார் ஏற்கனவே நமக்கு அறிமுகமானவர், நம்ம போய் பார்த்துட்டு வரலாம் ஒரு கர்டீசியா அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து கெட் வெல் சூன்னு ஒரு புக்கே வாங்கிட்டு ajith சாரை போய் பார்க்குறது அந்த Apollo hospital Greams road இல்லை, இது தேனாம்பேட்டை, அங்கே போய் நான் ajith சாரை பார்க்க போனேன்.
தேனாம்பேட்டை.
அப்போ பார்த்தீங்கன்னா ajith சார் ரூமுக்கு முன்னாடி யாருமே இல்லை. ஒரே ஒரு சின்ன பையன், ஒரு 16-17 வயசு பையன் தான் நின்றுக்கிட்டு இருந்தான். ஒரு 18 வயசு இருக்கும்னு வச்சுக்கோங்களேன், நின்றுக்கிட்டு இருந்தான். அந்த பையன்கிட்ட போய் நான் வந்து, இதானே ajith சார் உள்ளே இருக்கிறேன், ஆமாம் இங்கே தான் அண்ணன் இருக்காங்க அப்படின்னு அவன் சொன்னான். நான் என்னோடய கார்டு கொடுத்து விட்டேன், ஆஸ்கார் மூவிஸ் ப்ரொடியூசர் கார்டை கொடுத்து விட்டேன். கார்டை உள்ளே போய் அந்த பையன் கொடுத்த உடனே வர சொல்லு அப்படின்னு சொல்லிட்டார் ajith சார். உடனே வர சொல்லணும்னா வாங்க சார் வாங்க சார் அப்படின்னு பெட்டில் படுத்துக்கிட்டே நல்லா சந்தோஷமாக ரிசீவ் பண்ணார். உட்காருங்க சார் வாங்க சார் அப்படின்னா புக்கே அவர் கையில் கொடுத்துட்டு எப்படி இருக்கீங்க சார் அப்படின்னு மரியாதை நிமித்தமாக, நல்லா இருக்கேன் சார், இப்போ ரெக்கவர் ஆயிடுவேன் அப்படின்னு சொல்லும்போது ஷாலினி மேடம் என்ன சொன்னாங்கன்னா, இவருக்கு ஒரு அட்வான்ஸ் கொடுத்த 4-5 படம் வந்து திருப்பி வாங்கிட்டாங்க, இதுக்கு மேலே நடிக்க முடியாதுன்னுலாம் வெளியில் பேசுகிறாங்க, பேப்பர்லாம் எழுதுறாங்க.
இதுக்கப்புறம் நடிக்க முடியாது.
அது எனக்கு கொஞ்சம் வருத்தமாக இருக்குது. அவர்கிட்ட சொன்னால் அவர் வந்து இல்லை நான் மறுபடியும் எந்திரிச்சு வந்துடுவேன் தைரியமாக சொல்கிறாரு அப்படின்னு சொல்லி ஷாலினி மேடம் வருத்தப்பட்டாங்க. அப்போ ajith சார் சொன்னார், நீ ஒன்றும் வருத்தப்படாத, மறுபடியும் லைம் லைட்டுக்கு நான் வரதான் போகிறேன், மறுபடியும் பெரிய ஹீரோவாக மாறதான் போகிறேன் பாரு அப்படின்னு ஷாலினி மேடத்தையும் சொன்னார். என்கிட்டையும் சொன்னார். என்ன சார் சொல்கிறீங்க அப்படின்னு கேட்டார். ஆமாம் சார், நீங்கள் அந்த காலத்திலே ஒரு பர்த்டே பார்ட்டியில் ஏ டே will கம்னு புக்கே கொடுத்துட்டு போனீங்க, ஒரு டேரக்டரை பார்க்க வந்து நான் இருக்கா அப்படின்னு கேட்டேன். அது எப்படி உங்களுக்கு தெரியும் அப்படின்னாரு. அந்த பர்த்டே பார்ட்டியில் நானும் இருந்தேன் சார் அப்படின்னு சொன்னேன். அப்புறம் அப்படியா சார், ரொம்ப சந்தோஷப்பட்டார். ஷாலினி மேடம் வந்து ஃப்ரிட்ஜில் வந்து கூல்ட்ரிங்க்ஸ் எடுத்து எனக்கு கொடுத்தாங்க. நான் சொன்னேன், எனக்கு சைனஸ் ப்ராப்ளம் இருக்கிறதுனால கூல்ட்ரிங்க்ஸ் வேண்டாம் சார், சாப்பிட்றதில்ல அப்படின்னு சொல்லும்போது ajith சார் உடனே இல்லை இல்லை அப்போனா நீங்கள் காஃபி சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லி அந்த பையனை கூப்பிட்டு ஒரு காஃபி வாங்கிட்டு வர சொல்லி எனக்கு கொடுத்தாரு. நான் வந்து இல்லை சார் நீங்களே உடம்பு முடியாமல் இருக்கீங்க, ஏன் இவ்வளோ ஸ்ட்ரெயின் எடுத்துக்கிறீங்க அப்படின்னோடனே, இல்லை இல்லை நீங்கள் சாப்பிட்டு தான் போகணும் அப்படின்னு கொடுத்தாரு. இப்போ நிறையா விஷயங்கள் பேசிக்கிட்டு இருந்தார். அப்போ வந்து விஜய் சாருக்கு நீங்கள் ஒரு அட்வான்ஸ் கொடுத்துருந்தீங்களே, ஏன் அந்த ப்ராஜெக்ட் இன்னும் 4-5 வருஷம் ஆச்சு, ஏன் இன்னும் எடுக்காமல் இருக்கீங்க, என்ன காரணம் அப்படின்னாரு. அந்த காரணங்கள்லாம் அவர்கிட்ட சொன்னேன். சில சில காரணங்கள் அது வெளிப்படையாக சொல்ல முடியாது, அவர்கிட்ட ஷேர் பண்ணிக்கிட்டேன். ஓ அப்படியா அப்படின்னாரு. நம்ம ஒரு படம் சேர்ந்து பண்ணுவோம் அப்படிங்கிற மாதிரி அப்போ சொன்னார்.
அவரும் சொல்லியிருந்தார்.
அவரும் சொன்னார்.
Okay okay.
அப்போ வந்து என்னென்னா, அதுக்கப்புறம் நானும் ajith சாரை அப்ரோச் பண்ணல, அவரும் நம்மளை அப்ரோச் பண்ணல. அவர் அப்புறம் அதுக்கப்புறம் இம்மீடியட்டாக ஒரு 6 மாதத்துக்குள்ளே தீனா வந்துச்சு, அது இதுன்னு ஒரு கொண்டாடக்கூடிய நடிகராக ajith சார் மாறிட்டார். இன்னைக்கு தமிழ்நாட்டில் வந்து தலை தலைன்னா ajith சார் தான் அப்படிங்கிற லெவலுக்கு ஒரு பெரிய அல்டிமேட் ஸ்டாராக மாறிட்டார். என்னை பொறுத்த வரைக்கும் ajith சார் ஒரு ஜென்டில்மேன்.
ஜென்டில்மேன் சார். அந்த வளர்ச்சி, அந்த பெட்ல படுத்துட்டு இருக்கும்போது நான் திருப்பி லைம் லைட் வந்துருவேன் அப்படின்னு சொல்லி அப்பவே சொல்லியிருந்தார் இல்லையா? அதுக்கப்புறம் அவர் எடுத்த, அவருக்கு அமைஞ்ச எல்லாமே வந்து சூப்பர் டூப்பர் ஹிட் படம். எங்கேயோ போயிட்டாரு, ஒரு இமாலய உயரத்துக்கு போயிட்டார் அப்படிங்கிற மாதிரி சொல்லலாம்.
ஆமாம் ஆமாம்
ஸோ அந்த வளர்ச்சியை நீங்க எப்படி பாக்குறீங்க? ஒரு ஃபேன் பேஸ் பயங்கரமான ஒரு ஃபேன் பேஸ் ஒன்று கிரியேட் ஆகுறாங்க. அந்த ஃபேன் பேஸ் வேண்டாம், என்ன தலன்னு கூப்பிடாதீங்க, அஜித்னு கூப்பிடுங்கிறாங்க, எனக்கு ரசிகர் மன்றம் வைக்க வேண்டாம்னு சொல்றாங்க.
ஆமாம்
ஸோ இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது ajith சார் நீங்க எப்படி பாக்குறீங்க சார்?
சார், ajith சார் ஆரம்பத்தில் பட்ட அவமானங்கள், சினிமாவே வந்து டோட்டலாக போலித்தனமாக இருக்கிறது அப்படிங்கிறதெல்லாம் வந்து ajith சார் ஆரம்பத்திலே புரிஞ்சுக்கிட்டாரு அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன் என்னுடைய பார்வைக்கு. அதனால் ajith சார் வந்து இந்த போலித்தனமான உலகத்தில் நம்மளும் ஒரு போலியான ஆளாக இருக்கக்கூடாது. நம்ம ஸ்க்ரீனில் நடிக்கிறோம், நம்மளை வந்து ஒரு நடிகனாக பார்த்தா போதும், நம்ம படத்தை பார்த்து ரசித்தா போதும். அதுக்கு மேலே ஒரு ரசிகன் வந்து ஒரு படி தாண்டி பால் அபிஷேகம் பண்ணுறது, மலர் வாங்கி விற்கிறது, பச்சை குத்துறது, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் அவர் விரும்பலை.
பச்சை குத்துறது,
ஆரம்பத்துலேருந்தே அது வந்து அவர் விரும்பலை. அது வந்து முதலையே வந்து அவர் சொல்லிட்டார், என்னை தலைன்னு கூப்பிடாதீங்கன்னு சொல்லிட்டாரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இன்னொரு விஷயம், முக்கியமான விஷயம் வந்து நடிகர் சங்கம், அவருடைய நடிகர் ஃபேன்ஸ் கிளப்பை வந்து கலைச்சிட்டாரு.
ஃபேன்ஸ் கிளப்.
இப்போ வந்து எதுவுமே இல்லை, என்னை எந்த ஃபங்க்ஷனுக்கும் அவர் வரதில்லை, எதுக்குமே அவர் போகிறதில்ல. ஏன்னா அவர் ப்ரைவசி விரும்புகிறார். அவர் என்ன சொல்கிறாரு, நான் நடிக்கிறேங்க, நான் நடிகை, எனக்கு நீங்கள் சம்பளம் கொடுக்குறீங்க, கோடிக்கணக்கில் சம்பளம் கொடுக்குறீங்க, நான் வாங்குறேன், என்னையே வந்து என்னோடய ஃபேமிலியோட என்னோடய பர்சனல் லைஃப் நிம்மதியாக வாழ விடுங்க. எனக்குன்னு ஒரு ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் இருக்குது, எனக்குன்னு ஒரு ஃபேமிலி இருக்குது, அதோட என்னை நிம்மதியாக வாழ விடுங்க. என்ன வந்து எல்லா இதுக்கும் வரணும் அப்படிங்கிறது எதிர்பார்க்காதீங்க. நடிகைங்கிற ஒரே ஒரு பாயிண்ட்டை மட்டும் பார்த்துட்டு அதோட நிறுத்திங்க அப்படிங்கிற மாதிரி அவர் ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இருக்கார்.
சார் ஆனால் இப்போ ஒரு 10 பேர் எடுத்துக்கிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், 2 பேர் ajith சார் எடுத்த அந்த முடிவு சரின்னு சொல்றாங்க, 8 பேர் தப்பு தானே சொல்றாங்க. ஏன் ஃபங்க்ஷன்ல கலந்துக்க மாட்டாரு, நல்லது கொள்ளதுல நல்லது கெட்டதுல கலந்துக்க மாட்டாங்க, அவர் நடித்த படத்துக்கு ஆடியோ லான்ச்சுக்கு வர மாட்டாங்க, ஏன் இப்படி இருக்கிறாங்க? சினிமா துறையில இருக்காரு, பப்ளிசிட்டி ஆயிட்டாரு, ஒரு வெட்ட வெளிச்சத்துக்கு வந்ததுக்கு அப்புறம் இதெல்லாம் பண்ணணுங்கிறது ஒரு கடமை இல்லை அப்படிங்கிற மாதிரி 8 பேர் தப்பு சொல்றாங்களே ajith சார் மேல, அதுக்கு நீங்க என்ன சொல்றீங்க சார்?
அதுக்கு நம்ம ஒரு விளக்கம் சொல்கிறேன் நான். என்ன அப்படின்னா, ajith சார் வந்து எங்கே போனாலும் துரு துருன்னு பேசிடுவார், மனசில் பட்டதை பேசிடுவார், வெளிப்படையாக பேசக்கூடிய ஆள் அவர்.
ஓப்பனா
அதாவது வந்து மற்ற நடிகர்கள்லாம் என்னென்னா உள்ளுக்குள்ளே ஒன்று வச்சுட்டு திரையை போட்டுட்டு வேற ஒன்று வெளியில் பேசுகிறாங்க. ஆடியன்ஸ்கிட்ட வந்து பேசும்போது, பப்ளிக்கிட்ட வந்து பேசும்போது, ரசிகர்கள்ட்ட வந்து பேசும்போது வேற ஒரு முகம் காட்டுறாங்க. அவங்க வந்து வேற மாதிரி பேசுகிறாங்க. அவங்களுக்காண்டி பேசிட்டு கூல் பண்ணிட்டு கம்ஃபர்டபுளாக அவங்களுடைய கிளாப்ஸை வாங்கிட்டு போயிடுறாங்க. ஆனால் ajith சார் அப்படி பண்ண விரும்பாத ஆள், எதையுமே வெளிப்படையாக சொல்லக்கூடிய ஆள். இப்போ ஒரு மேடைக்கு ajith சார் கூப்பிட்றாங்க, ஒரு மேடையும் நடந்துச்சு, அந்த இன்சிடென்ட்லாம் இப்போ நம்ம பேச வேண்டாம். ஒரு மேடையில் ajith சார் விஷயங்கள் சில விஷயங்கள்லாம் பேசி அன்னைக்கு மிகப்பெரிய சர்ச்சையாகவும் மாறுச்சு. புரியுதா உங்களுக்கு? ஒரு சிஎம் கலந்துக்கிட்ட ஃபங்க்ஷனில், ஆமாம்,
அரசியல் இதுல நடிகர்களை இழுக்காதீங்க.
அரசியல் விழாவில் இப்படி பேசிட்டார். அன்னைக்கு ரொம்ப வருத்தப்பட்டு சில சர்ச்சையெல்லாம் ஆச்சு. அதுக்கப்புறம் அவர் என்ன முடிவு பண்ணிட்டார், இது நம்ம வந்து எல்லாத்தையும் வெளிப்படையாக பேசுகிறோம், வேண்டாம், இது நம்ம மேடையை கொடுத்து நம்ம பேசுங்கன்னு சொன்னால் நம்ம எதையாவது ஒன்று பேசுவோம், அது மிகப்பெரிய சர்ச்சையாக மாறுது, அதனால் அது நம்ம தவிர்த்துக்கலாம், வேண்டாம்னு நினைக்கிறாரு. அதில் ஒன்றும் தப்பு இல்லையே. அவர் உண்மையாக இருக்கார் சார், உண்மையை தான் சொல்லணும்னு நினைக்கிறாரு. அப்புறம் அவர் உண்மையை சொன்னால் நிறைய பேருக்கு வலிக்குது, நிறைய பேருக்கு கஷ்டமாக இருக்குது. அதை வந்து அவர் விரும்பலை, வேண்டாம் ஒதுங்கிக்கலாம்னு நினைக்கிறாரு. அதில் ஒன்றும் தப்பு இல்லை. 8 பேர் சொல்கிறவங்க சொல்லிட்டு தான் சார் இருப்பாங்க. அவருடைய பாலிசி அவர் வேணான்னு நினைக்கிறாரு. அவருடைய பாலிசியில் அவர் ஸ்டிக் ஆன் பண்ணியிருக்காரு. அக்ரிமெண்ட் போடும்போதே என்ன சொல்லிடுறாரு, நான் எந்த ப்ரொமோஷன் ஃபங்க்ஷன்ஸ்க்கும் வரமாட்டேன்னு சொல்லிடுறாரு. அதை ஒத்துக்கிட்டு தானே தயாரிப்பாளர் போய் இப்போ நடிக்க வைக்கிறாங்க.
வைக்கிறாங்க.
ஆமாம்.
உண்மை, உண்மை. ஆரம்பத்துல இருந்து இந்த இது இருந்துச்சுங்களா சார் ajith சாருக்கு?
இல்லை, ஆரம்பத்துலேருந்தே ajith சார் வந்து கொஞ்சம் ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டான ஆளாக இருந்தாருன்னு தான் நான் கேள்விப்பட்டிருக்கேன்.
ம், ம், ம்.
பல விஷயங்கள் நான் கேள்விப்பட்டிருக்கேன்.
ம்.
ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டாக இருப்பார் அப்படின்னு. அதனால் சில விஷயங்கள் சினிமாவில் அவருக்கு செட் ஆகலை. அதனால் அவர் பாலிஷ்டாக ஒதுங்கிட்டார். அப்படி தான் நான் சொல்லுவேன்.
ம், ம், ம். இன்னைக்குமே சினிமா விட்டு கொஞ்சம் தள்ளி தான் இருக்கிறோம். படம் வருது, vidaamuyarchi அப்படிங்கிற ஒரு படம் வரப்போகுது, குட் பேட் அக்லிங்கிற ஒரு படம் வரப்போகுது. ஆனாலுமே கொஞ்சம் ஒதுங்கி தான் இருக்கிறாங்களோங்கிற மாதிரி ஃபீல் ஆகுது. நிறைய பேர் சொல்றாங்க ஃபாரின்ல எல்லாம் வீடு வாங்கிட்டாங்க, அங்கதான் செட்டில் ஆக போறாங்க, இப்போ வேற புதுசா 2 கார் வேற வாங்கியிருக்கிறாங்க, இதுக்கப்புறம் அவ்வளவுதான் சினிமா முடிஞ்சது அவருக்கு, ஃபுல்லா கார் ரேஸ் அந்த சம்மந்தமா தான் போக போறாங்கிற மாதிரி சொல்றாங்க. உங்களுக்கு ஏதாவது செய்தி வந்ததா சார்?
சார், அவர் பைக்கு ரேஸு, கார் ரேஸு இந்த மாதிரி அவருக்கு பேஷன்லாம் உண்டு. அவருக்கு ஃபோட்டோகிராஃபியில் பேஷன் உண்டு. சினிமாவில் வந்து நிறையா நடித்து நிறைய கோடிகளை சம்பாரிச்சிட்டாரு. இனி வந்து கொஞ்சம் கொஞ்சமாக குறைச்சிக்கலாம், அது நம்ம ரிட்டையர்மெண்ட் ஆகலாம்னு அவர் நினைக்கலாம், அது தப்பு இல்லை. ஆனால் எனக்கு தெரிஞ்சு அவ்வளோ சீக்கிரம் ரிட்டையர்மெண்ட்லாம் ஆக மாட்டார். இன்னும் பல படங்களில் நடித்து பல விதமான பேரும் புகழும் அவர் வாழ்வார், அது வேறு விஷயம். ஆனால் அவர் கொஞ்சம் ஒதுங்கி இருக்கலாம்னு முடிவு பண்ணிட்டார்.
சினிமா விட்டு கொஞ்சம் ஒதுங்கி இருக்கலாம், சலசலப்பு இல்லாம கொஞ்சம்
சினிமா சலசலப்பு இல்லாமல் இருக்கலாம் அப்படின்னு பீஸ்ஃபுல் லைஃப்பை விரும்புகிறார்.
இருமா சார். அப்போ ajith சாரை பத்தி கிசு கிசுலாம் வருமா சார்? ஏன்னா இப்போ நிறைய நம்ம கிசு கிசுக்கெல்லாம் பார்க்க முடியுது. அப்போ ஏதாவது வருமா சார்?
நிறைய கிசுகிசுகள் வந்திருக்கு அந்த காலகட்டங்கள் ajith சாரை பற்றி.
ஓகே.
அதாவது வந்து எல்லாருக்குமே அதெல்லாம் இருக்கும் சார். எல்லா இளம் வயதில் இருக்கும்போது எல்லாருக்குமே அதெல்லாம் இருக்கும்.
நடிகர்களுக்கு
அதெல்லாம் நம்ம இப்போ பேசுகிறது நாகரிகமாக இருக்காது.
சார் ஹாஸ்பிட்டலில் பார்த்ததுக்கு அப்புறம் நீங்க ajith சாரை மீண்டும் சந்திக்கிறதுக்கு ஏதாவது வாய்ப்பு இல்லை பேச்சுவார்த்தைக்கு ஏதாவது வாய்ப்பு ஏதாவது இருந்துச்சா சார் உங்களுக்கும் ajith சாருக்கும்?
இல்லை, ஹாஸ்பிட்டல் பார்த்தது 2000.
ம்.
2000க்கு அப்புறம் எனக்கும் ajith சாருக்கும் எந்த நேரடி தொடர்பும் கிடையாது.
ம்.
2013 அப்பா வந்து இறந்துட்டாங்க.
ம்.
அப்பா இறந்ததை கேள்விப்பட்டு அவரோட மேனேஜர் சுரேஷ் சந்திராவை தன் சார்பாக அனுப்பிச்சு மலர் வளையம் அனுப்பிச்சி விட்டுருந்தார்.
ம். ம்.
அது சுரேஷ் சந்திரா வந்து அப்பாக்கு ajith சார் அனுப்பிச்சார் அப்படின்னு சொல்லி ரெஸ்பெக்ட் பண்ணிவிட்டு எங்கிட்டலாம் அதாவது தன்னுடைய வருத்தங்கள் தெரிவிச்சுக்கிட்டார் ajith சார்ன்றதை சொல்லிவிட்டு சுரேஷ் சந்திரா என்னை தனியாக கூப்பிட்டாரு.
ம்.
கூப்பிட்டு, சார் நான் உங்கள் ஃபாதர் டெத்துக்கு வந்ததுக்கு இன்னொரு காரணமும் இருக்குது. ajith சார் அனுப்பிச்சாருங்கிறது ஒரு காரணம், அது இல்லாமல் ஒரு காரணம் இருக்குது. அது என்ன அப்படின்னா, முத முதல்ல நான் சினிமா இண்டஸ்ட்ரிக்கு வந்து ஒரு பிஆர்ஓவாக முத முதல்ல சம்பளம் வாங்கினது உங்கள் அப்பா கையில் தான்.
வாவ்! ஓகே. அப்படி ஒரு கனெக்ட்.
அது உங்களுக்கு தெரியுமா தெரியாதா அப்படின்னு என்கிட்ட கேட்டார். இல்லை சார் எனக்கு தெரியாது அப்படின்னு சொன்னேன்.
ம்.
அதனால தான் நான் அதை அந்த நன்றி கடன் நினச்சி நான் வந்தேன் அப்படின்னு சொன்னார்.
அங்க ஒரு கனெக்டும் இருக்கு இல்லையா?
அங்கே ஒரு கனெக்ட் இருக்கு.
Lyca productions Subaskaran presents super star rajinikanth நடிப்பில் வேட்டையன் அக்டோபர் 10 முதல் உலகமெங்கும்.